என்னை புகழ்ந்த, போற்றிய, என்னை பயன்படுத்தி கொண்ட எந்த தலைவனும் எனக்கு செய்யாத மரியாதையை என் அன்பு இளவல் திருமா செய்திருக்கிறார். அப்படி இன்றைக்கு பார்க்கிறேன் திருமாவை, என் மீது எத்தனை அன்பு உனக்கு. திருமாவின் மேடையிலே மறைந்தால் அவன் மடியிலே தானே மறைவேன், எனக்கு அந்த பெருமை கிடைத்தால் போதும் என்று நான் சொன்னேன். முதல்வரிடம் கைகூப்பி கேட்கிறேன், உங்கள் நீள்விழி பார்வையில் என்னையும் வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு தேவைப்படுவேன். முதல்வரிடமும் திருமாவிடமும் நான் கேட்கிறது, உடலை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த தலைமுறைக்கு உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை. முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற பொழுது உங்கள் துணைவியார் கண்கலங்கியதை பார்த்தாரே, நான் கண்கலங்கினேன், நான் அழுதேன். மீண்டும் முதல்வரிடம் கேட்கிறேன், தமிழை மட்டும் அறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னை உங்கள் வெளிப்பட்ட பார்வைக்குள் கொண்டு வந்து விடுங்கள். ஒரு இயக்கத்திற்காக நான் நிறைய இழந்திருக்கிறேன். கார்ல் மார்க்ஸ் படம், ஏங்கல்ஸ் படம் எல்லாம் மேடையிலே போட்டுக்கொண்டு அடுத்தவனிடம் பணம் பறிக்கிறதே ஒரு கூட்டம், அந்த கூட்டம் போல அல்ல, நீங்கள் உண்மையிலே காரல் மார்க்ஸ் என்று அவர்கள் சொன்னார். திருமாவை அவமானப்படுத்துவதற்கென்றே ஒரு திரைப்படத்தை எடுத்தார்கள். திருமா திரும்பியே பார்க்கவில்லை. வட மாவட்டத்திலே உங்கள் சேமப்படைக்கு தலைவன் திருமாவளவன் தான் வட மாவட்டத்திலே இந்த கூட்டணிக்கு. கலைஞர் எழுந்து நின்று கைதட்டினார். மறுநாள் முரசொலியிலே எழுதினார், ஒரு தமிழ் செம்மலாக என் தம்பி நெல்லைக்கண்ணனை கண்டேன். அப்பொழுது இந்த புத்தியில் படவில்லை, இந்த அனாதைகள் என்னையும் அனாதையாக்குவார்கள் என்று. தமிழ்நாட்டிலேயே காங்கிரசிற்கென்று ஒரு ஒலிநாடா பேசியவன் நான் முதலில். கருப்பையா மூப்பனார் தான் வெளியிட்டார். அவர் தான் என்னை கொலையும் செய்தார். குற்றம் சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என் பிறப்பு அது, நான் என்ன செய்வது? 1952ஆம் வருடம் அரசியலுக்குள்ளே வந்து இன்றைக்கு 77வது வயதை தாண்டி இருக்கிறேன். இத்தனை ஆண்டு காலம் என்னை புகழ்ந்த, போற்றிய, என்னை பயன்படுத்தி கொண்ட எந்த தலைவனும் எனக்கு செய்யாத மரியாதையை என் அன்பு இளவல் திருமா செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, முதல்வருக்கு ஒரு செய்தி. 1985ஆம் வருடம் உடையப்பா சுப்பிரமணியம் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார்.
அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்களும் ஆற்காடு வீராசாமி அவர்களும் சிவகங்கையிலே நடந்த பாரதி விழாவிலே நான் ஒரு வழக்காடு மன்றத்தில் கலந்து கொள்கிறேன். முன்வரிசையில் வந்து உட்கார்ந்து அமர்ந்து பெரியவர் கேட்டார். எனக்கு உடையப்பா சுப்பிரமணியன் சொன்னார், உங்கள் பேச்சை கேட்கத்தான் கலைஞர் வந்திருக்கிறார் என்று. நடுவர் அவ்வை நடராஜன், எதிர்வாதிடுபவர் கலைமாமணி அப்துல் காதர். வழக்காடு மன்றத்தில் நான் வழக்கு வைக்கிறேன், தர்மன் குற்றவாளி என்று. அப்துல் காதர் தர்மன் குற்றவாளி இல்லை என்று வழக்காடுகிறார். நான் கொஞ்சம் தாமதமாக போனேன். அவ்வை நடராஜன் என்ன செய்தார், அரசியல்வாதிகள் எல்லாவற்றிலுமே தவறு செய்வீர்கள் போல தாமதமாக இருக்கிறேன். அப்பொழுதுதான் அவ்வை நடராஜன் கலைஞரிடம் வந்து விலகி தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்காக வேறு இடத்திற்கு போயிருக்கிறார். நான் விளையாட்டாக சொன்னேன், நடுவர் அவர்களே, நீங்கள் தான் அடிக்கடி மாறுவீர்கள், நான் மாற மாட்டேன் என்று. கலைஞர் எழுந்து நின்று கைதட்டினார். மறுநாள் முரசொலியிலே எழுதினார், ஒரு தமிழ் செம்மலாக என் தம்பி நெல்லைக்கண்ணனை கண்டேன். அவருக்கு இருந்த ஒரே வருத்தம், எனக்கு தெரிந்தவரிடமெல்லாம் சொன்னது, இவன் என்னிடமல்லவா இருக்க வேண்டும், ஏன் எங்கேயோ இருக்கிறான் என்று கேட்டார். அப்பொழுது இந்த புத்தியில் படவில்லை, இந்த அனாதைகள் என்னையும் அனாதையாக்குவார்கள் என்று. மூப்பனார் போகிறமெல்லாம் நான் தான் போவேன், வாழப்பாடி போகிறமெல்லாம் நான் தான் போவேன். ஆனால் எம்பி ஆகும் பொழுது போல எவனமும் வந்து விடுவான். எனக்கு இந்த மேடையில் என்ன மகிழ்ச்சி என்றால், நாடாளுமன்ற நாயகனாக ஆ ராசா உட்கார்ந்திருக்கிறார், ரவிக்குமார் உட்கார்ந்திருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு தம்பி ஆளூர் ஷானவாஸ் உட்கார்ந்திருக்கிறார். கபிலன் ஆரம்பத்திலே என்னிடம் வளர்ந்த பிள்ளை. இந்த கவிதை மிகச் சிறப்பாக இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. பிறகு பேசுவேன் நான் உன்னிடம். சில வரிகளை மாற்ற வேண்டும். குற்றம் சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என் பிறப்பு அது. நான் என்ன செய்வது? குற்றம் கண்டுபிடிப்பதே புலவர்கள் பழக்கம் இல்லை, குற்றம் இருந்தால் சொல்லிவிடுவது. அதற்கு அடுத்த முறை தலைவரை எதிர்த்து நான் போட்டியிடுகிற பொழுது தேர்தலில் ஒரு இடத்திலே கூட அவர் பெயரை நான் சொன்னதில்லை, பெரியவர் என்று மட்டும்தான் சொன்னேன். இந்து பத்திரிகைக்காரர்கள் குசும்பாக கேள்வி கேட்டால் என்ன பெரியவர், நான் எல்லா விதத்திலும் அவர் என்னை விட பெரியவர். அல்ல, இன்னொன்றும் சொல்லுகிறேன், அந்த தேர்தலில் நான் போட்டியிடுகிற பொழுது என் மனைவி புற்றுநோய் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். நரசிம்மராவ் திடீரென்று என்னை கூப்பிடுகிறார், ப்ளீஸ் ஹெல்ப் அஸ்னார். They didn't help me at any time. அவங்க எப்பவுமே நான் உதவி பண்ண நம்மள்கிட்ட கேட்டார், என்னென்னு நான் உன்கிட்ட கேட்காம உன் பேரை அறிவிச்சிட்டேன்னாரு. ஐயோ, என் வீட்டுக்காரி ஆஸ்பத்திரியில் இருக்காயான்னு. Help the party, I know that you are the sincere soldier of the party. ஒரு ஆட்டம் இருக்குன்னா இவ்வளோ விஷயம் சொல்லணும், கேட்டிங்களா?
தமிழ்நாட்டிலேயே காங்கிரசிற்கென்று ஒரு ஒலிநாடா பேசியவன் நான் முதலில். கருப்பா மூப்பனார் தான் வெளியிட்டார். அவர் தான் என்னை கொலையும் செய்தார். அது ஒரு பக்கம் வச்சுக்கிடுங்க. அப்படி இன்றைக்கு பார்க்கிறேன் திருமாவை, என் மீது எத்தனை அன்பு உனக்கு. நேற்று வரை மருத்துவமனையில் படுத்திருந்தேன். திருநெல்வேலி மிகச்சிறந்த இதய மன்னர் என் தம்பி மகன், நீ போகவே கூடாது என்று தடுத்தான். பூர்ணலிங்கம் வந்தான். சொன்னால் கேட்க மாட்டேன் சித்தப்பான்னா. நான் போவேன், திருமாவின் மேடையிலே மறைந்தால் அவன் மடியிலே தானே மறைவேன், எனக்கு அந்த பெருமை கிடைத்தால் போதும் என்று நான் சொன்னேன். முதல்வரிடம் கைகூப்பி கேட்கிறேன், உங்கள் நீள்விழி பார்வையில் என்னையும் வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு தேவைப்படுவேன். அது மட்டும் இல்லை, திருமாவை நீங்கள் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? வட மாவட்டத்திலே உங்கள் சேமப்படைக்கு தலைவன் திருமாவளவன் தான் வட மாவட்டத்திலே இந்த கூட்டணிக்கு. இன்னொன்று கூட கபிலன் சொன்னான், அதாவது என்ன, தமிழில் தமிழ்தாய் வாழ்த்துப்படும்போது தெய்வமே எழுந்து நிற்கும் என்று. இல்லை தம்பி, தமிழ்தாயை தெய்வமே வணங்கி கொண்டிருக்கிறது என்பதை கூட இவர்கள் மறைத்தார்கள். தமிழோடு பூசணையும் மறந்தறியேன் என்று நாவுக்கரசர் சொல்லுகிறார். சீக்கிரம் முடிக்க வேண்டும், முதல்வருக்கு நிறைய பணி இருக்கிறது. முதல்வரிடமும் திருமாவிடமும் நான் கேட்கிறது, உடலை பார்த்து கொள்ளுங்கள். இந்த தலைமுறைக்கு உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை. இரண்டாவது விடுதலை போரிலே தமிழகத்திற்கு விடுதலை வாங்கி தந்த சிங்கம் நீங்கள். இரண்டாம் விடுதலை போர் நடந்தது, அதிலே விடுதலை வாங்கி தந்த சிங்கம் நீங்கள். நான் எப்பொழுது நெகிழ்ந்து போனேன் தெரியுமா? நீங்கள் பதவியேற்றீர்களே, முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற பொழுது உங்கள் துணைவியார் கண்கலங்கியதை பார்த்தாரே, நான் கண்கலங்கினேன், நான் அழுதேன். உங்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்ளுகிறேன், இந்த சிங்கத்தை சிறுத்தை என்று சொல்லுகிறது, ஆனால் சிறுத்தைகளுக்கு தலைமை தாங்குகிற சிங்கம் அது. இந்த சிங்கத்தை கூட நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி படைகள், சேமப்படைகள் உங்களுக்கு இருக்கிற வரை யாரும் கிடையாது. அதுபோல தான் எங்கள் ஐயா. நான் ஆசையாக மேடையில் மாப்பிள்ளை என்று சொல்வேன், கோபப்பட்டு விடக்கூடாது. ஆனால் இது ஒரு சிங்கம் தான், நடந்தே போகும், நடந்தே போகிறது, பேசுகிறது.
அப்பாவும் இந்திரா காந்தி அம்மையாரும் திருமங்கலத்துக்கு வருகிறார்கள். இரவு 12 மணிக்கு வந்து விடுவார்கள் என்று என்னை பேச விட்டார் சித்தன். விடிய காலம் 5 மணி வரை நான் பேசியிருக்கேன், வரவில்லை. 6 மணிக்கு வந்தார்கள். நான் பேச்சை முடித்து விட்டு திருநெல்வேலிக்கு போனேன். வேறு யார் பேச வந்தாலும் மக்கள் விட மாட்டேங்கிறார்கள், அவர் தான் பேசணுங்கிறான். திருநெல்வேலிக்கு போய் வாயடி முக்கில் நான் போய் 2 பேர் வர்றதுக்கு முன்னால் பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசி முடித்தோன்னே தலைவர் தான் வந்து பேசினார், வைகோ தான் பேசினார். ஒரே ஒரு விஷயம், நாங்கள் 2 பேரும் ஒரே மாவட்டமாக தான் இருந்தோம். நிர்வாக வசதிக்கு எங்கள் 2 பேரும் பிரித்து விட்டாங்க. அவரை தூத்துக்குடின்னு என்ன கொண்டு மன்னித்து கொள்ளுங்கள், நிறைய பேச ஆசைதான், உடல் நலம் மறுக்கிறது. முதல்வரின் பணிகளுக்கு நான் இடையூறாக இருந்து விடக்கூடாது என்று நினைக்கிறேன். மீண்டும் முதல்வரிடம் கேட்கிறேன், தமிழை மட்டும் அறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னை உங்கள் வெளிவட்ட பார்வைக்குள் கொண்டு வந்து விடுங்கள். ஒரு இயக்கத்திற்காக நான் நிறைய இழந்திருக்கிறேன். திருமா மீது எனக்கு ஏதோ ஒரு அன்பு. ஏனென்றால் ஒரு 18 வருடத்துக்கு முன்னால் பழனியிலே ஒரு கூட்டம் நடக்கிறது. நான் நின்று கேட்கிறேன். ஒரு இளைஞன் பேசிக் கொண்டிருக்கிறார் போல. பேச்சு கேட்ட உடனே நின்று விட்டேன். 3 மணி நேரம் பேசினார், கேட்டுக்கொண்டிருந்தேன். கேட்டுக்கொண்டிருந்து போன உடனே கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களிடம் கேட்டேன், யார் இவர்னு சொன்ன. அவங்க சொன்னாங்க, எங்காலும் அங்கே இருக்காருன்னாங்க. ஒன்றுமில்லை, அவர் எங்காளுன்னு சொல்றது கார்ல் மார்க்ஸ் படம், ஏங்கல்ஸ் படம் எல்லாம் மேடையிலே போட்டுக்கொண்டு அடுத்தவனிடம் பணம் பறிக்கிறதே ஒரு கூட்டம், அந்த கூட்டம் போல அல்ல, நீங்கள் உண்மையிலே காரல் மார்க்ஸ் என்று அவர்கள் சொன்னார். அதே மாதிரி முதல்வரிடமும் திருமாவிடம் இருக்கிற ஒரு ஒற்றுமையை பார்த்தீர்களா நீங்கள்? திருமாவை அவமானப்படுத்துவதற்கென்ற ஒரு திரைப்படத்தை எடுத்தார்கள். திருமா திரும்பியே பார்க்கவில்லை, அதை வைத்து கலகம் செய்யவில்லை, அதை காட்டி கலவரம் செய்கிறார். அதே போல முதல்வரை குறித்து எத்தனையோ அவதூறுகளை பரப்புகிறார்கள். ஒருவனை கூட கைது செய்யக்கூட மனதில்லாத கருணை உள்ளத்தோடு முதல்வர் இருக்கிறார். இருவரும் வாழ வேண்டும், நீண்ட நாள் வாழ வேண்டும், வாழ வேண்டும்.